உங்களுக்கு பிடிக்கலைன்னா வாங்காதீங்க. அமெரிக்காவை அதிரடி பதிலால் மிரள வச்ச நம்ம இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்குதுல்ல, அதனால ரஷ்யா கிட்ட இருந்து எந்த நாடும் எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு அமெரிக்கா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம இந்தியா வழக்கம் போல நம்ம நாட்டு நலன் தான் முக்கியம்னு சொல்லி ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெயை வாங்கிட்டு இருக்கு. இதனால கடுப்பான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு 50% வரி போடுவோம்னு மிரட்டினார். இதுக்கு நம்ம அமைச்சர் ஜெய்சங்கர் கொடுத்த பதில் தான் இப்போ உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அவர் ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது, உங்களுக்கு எங்க கிட்ட இருந்து எண்ணெய் வாங்க பிடிக்கலைன்னா வாங்காதீங்க, ஆனா மத்தவங்க வியாபாரம் பண்றத தப்பா பேசாதீங்கன்னு சொல்லிட்டாரு. மேலும், எங்க நாட்டுக்கு எது நல்லதுன்னு நாங்க தான் முடிவு பண்ணுவோம். அமெரிக்கா தன்னோட பொருட்களை நம்ம நாட்டுல விற்கச் சொல்லி அழுத்தம் கொடுக்குது. அதுவும் மரபணு மாற்று சோளம், சோயா பீன்ஸ் மாதிரியான பொருட்களை இறக்குமதி செய்ய சொல்றாங்க. அது நம்ம மக்களுக்கு ரொம்ப ஆபத்தானது. அதனால அதுக்கு ஒருபோதும் நாங்க சம்மதிக்க மாட்டோம்னு வெளிப்படையா பேசினாரு. இந்த பேச்சு நாட்டு நலன்ல இந்தியா எவ்வளவு உறுதியா இருக்குன்னு உலகத்துக்கு காட்டுது. அதே போல மத்த நாடுகள் சொல்றதுக்காக நம்ம நாட்டு நலனை விட்டுக் கொடுக்க மாட்டோம்னு உறுதியா சொல்லியிருக்கிறாரு. இது நமக்கு பெருமையான விஷயம்தானே. இந்த மாதிரி வெளிப்படையான கருத்துக்களை பற்றி உங்க எண்ணம் என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.